ஹாஜிகள் என்கிறவங்க அல்லாஹ்வுடைய விருந்தாளி. அடுத்தது அல்லாஹ் சொல்றான், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி அல்லாஹ் சொல்றான் உயர்தரமான சொர்க்கம். சொர்க்கத்தை அல்லாஹ் லேசா யாருக்கும் கொடுக்கறது இல்லை, கொடுக்க மாட்டான். அத ஒரு மனிதன் உள்ளத்தால சிந்தனையால நினைச்சு பார்க்கிறாத ஒன்றுதான் சொர்க்கம். எல்லாத்துக்குமே ஆசை சொர்க்கத்துக்கு போறதுக்கு. அல்லாஹ் சொல்றான், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி சொர்க்கம் என்றான். அந்த சொர்க்கத்தை அடையிறது லேசா அடையவும் இயலாது. சொர்க்கத்தை அடையிறதா இருந்தாலும் லேசான அடையிற. சஹாபாக்களுக்கே அல்லாஹ் சொல்றான், முன்னோர்கள் செஞ்ச கஷ்டம் மாதிரி கஷ்டம் இல்லாம நீ லேசா சொர்க்கத்தை அடையலான்றான். அப்ப நாங்க என்ன கஷ்டம் செஞ்சுக்கிறோம், என்ன தியாகம் செஞ்சுக்கிறோம்? ஒன்றும் இல்லை. ஹஜ்ஜுடைய அமல் என்கிறதெல்லாம் நேரம் குறிப்பிட்டிருக்காங்க. அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரு மஅலூமாத். உம்ரா என்றது எப்பவும் செஞ்சு கொள்ளலாம். ஹஜ் என்கிறது குறிப்பிட்ட மாதம், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிடப்பட்ட இடத்துல செய்யப்பட வேண்டியதுதான் ஹஜ். ஒரு ஒன்பது அரஃபாவுடைய நாள், எனக்கு அரஃபாவுக்கு போயிடலாம், வெயில் தாங்கலான்னு சொல்லி ரூம்ல இருந்தா ஹஜ்ஜு கூடாது. இனி அவர் அடுத்த ஹஜ்ஜு செய்யணும், அடுத்த அரஃபாவை அவர் எதிர்பார்க்கணும். ஐயாமுல், அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம், துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் அல்லாஹ் சில மாதங்களுக்கு சில மாதங்கள் அந்த சில நாட்களுக்கு சில பெயரை வச்சுக்கிறான். இப்ப நாளைக்கு புற எட்டு தர்வியாவுடைய நாள். துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் புற எட்டுக்கு சொல்லுவாங்க தர்வியாவுடைய நாள். தர்வியா என்று சொல்லும் பொழுது ஹாஜிகள் எஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜுக்கு நியத்து வச்சு மினாவுக்கு புறப்படக்கூடிய நாள் தான் தர்வியாவுடைய நாள்.
தண்ணி தான் கேட்டேன்.
தர்வியாவுடைய நாள் என்று சொல்றது ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தந்த மகனை அறுத்து பலியிட கனவு கண்ட நாள் அந்த நாள். அடுத்தது யௌமுல் அரஃபா. அடுத்தது போற ஒன்பதாவது நாள் சொல்லுவாங்க துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் போற ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள். துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் பிறை பத்தாவது நாள் யௌமுன் நஹர், பெருநாளுடைய நாள். துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் பிறை பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூணு அது ஐயாமுல் தஷ்ரீக்குடைய நாள். இது எல்லாமே ஹஜ்ஜுடைய அமல்கள் செய்யப்படுவதற்கு அல்லாஹ் ஒதுக்கி தந்த நேரம் காலம் தான் இந்த காலம். அன்பார்ந்த ஹாஜிகளே, ஹாஜாக்களே, அல்லாஹ்வுக்கு நாங்கள் அதிகமாக நன்றி செலுத்தணும். எங்களோட நாட்டில், எங்களோட ஊரில், எங்களோட கிராமத்தில், எங்களோட பக்கத்தில் எத்தனையோ பேர் இருக்கத்தக்கன அல்லாஹ் எங்களை இந்த வருஷம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த வருடம் அல்லாஹ் எங்களை இந்த பூமிக்கு வர செய்கிறார்.
இது அல்லாஹ் எங்களை மேல வச்ச இறக்கம். இது அல்லாஹ்வுடைய, அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்துக்கிறான். நான் நினைக்கிறேன் நாங்க வந்திருக்கிறோம், அல்லாஹ் எங்களை வர வச்சுக்கிறான். இதுக்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்தணும். ஹஜ்ஜுடைய அமல் பொறுமையை சோதிக்கப்படக்கூடிய ஒரு அமல். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஹஜ்ஜுக்குரிய தயாரிப்புகளை செய்யுங்க, ஹஜ்ஜுக்குரிய கட்டு சாதனங்களை நீங்க தயார்படுத்துங்க. நீங்க தயார்படுத்தி கொண்டு போகக்கூடிய பொருள் எந்த ஒரு அமலுக்கும் சொல்லல, அல்லாஹ் ஒழுங்குமுறையை சொல்லல. குர்ஆன் அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு மட்டும் நீங்க எப்படி தயாராகணும், என்ன சாமான் கொண்டு போகணும், எப்படி செய்யணும் என்ற ஒழுங்கை சொல்லி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். நீங்க கொண்டு போக, நான் ஊர்ல இருந்து வர போகல, எத்தனை துணிமணி தேவை, என்ன தேவை, ஸ்லீப்பர் தேவை, அது தேவை, இதெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க எடுத்துடுங்க. எடுக்கிற பொருளோடு சேர்த்து ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, தக்வா என்று சொல்லக்கூடிய அந்த இறையச்சத்தையும் எடுத்துக்கொண்டு போங்க. கோபம் வராத மனிதனுக்கும் இந்த இடத்துல டக்குன்னு கோபம் வந்துடும். ஊர்ல யாருக்கும் ஏசிக்க மாட்டாரு, பேசிக்க மாட்டாரு. அப்பேற்பட்ட மனிதர் இங்க ஏச ஆரம்பிச்சிருவார், பேச ஆரம்பிச்சிருவார். அவ்வாறான ஒரு சூழலுக்குரிய இடம்தான் இந்த ஹஜ்ஜுடைய அமல். அப்ப எங்களை நாம பாதுகாத்துக் கொள்ளணும். எங்களே சோதிக்கப்படக்கூடிய இடம் இந்த இடம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் எப்படியெல்லாம் சோதிச்சான், மகனை கொண்டு சோதிச்சான், அவரோட வாப்பாவால் அவருக்கு சோதனை, ஊர் மக்களால சோதனை, குடும்பத்தால சோதனை, கட்டம் கட்டம் கட்டமாக எல்லாத்தையும் தாண்டி வந்தாங்க. அதை தான் இந்த ஹஜ்ஜுடைய அமலை நாங்கள் செய்கிறோம். உதுஹியா என்னத்துக்கு செய்கிறோம்? வாப்பா கனவு கண்டாரு மகன் அறுக்கணும் என்று அல்லாஹ் கபூல் செஞ்சான். கியாமத்து நாள் வர அமல் நடந்து கொண்டே இருக்குது. வாப்பா மகனும் சேர்ந்து கபாவை கெட்டினாங்க. இன்றைக்கு கியாமத்து நாள் வரையும் வரக்கூடிய ஹஜ் உம்ராக்கு வரக்கூடிய கபாபா கபாவை தவாஃப் செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. புள்ளைய விட்டுட்டு தாய் தண்ணி தேடி ஓடுறாங்க. சஃபா மர்வால ஓடுறோமா இல்லையா? இன்றைக்கு நாம நாங்க தண்ணி தேடியா ஓடுறோம். அல்லாஹ் ஓட வச்சுட்டான், கபூல் செஞ்சான். அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டான். அப்ப எங்கட ஹஜ்ஜு கபூல் ஆகணும், எங்கட ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக மாறணும், எங்களை நாங்க மாத்தணும். மூத்த உலமாக்கள், மூத்த அறிஞர்கள் சொல்லுவாங்க, ஹாஜிகள் எப்படி இருக்கணும் என்றா மையத்தை போல இருக்கணும். எப்படி இருக்கணுமா?
மையத்தை போல.
மையத்தை போல இருக்கணும். என்ன உதாரணம்?
மையத்தை குளிப்பாட்ட போகல பேசுமா, கதைக்குமா? முகத்துல தண்ணியை ஊற்றுவாங்க, மூக்குக்கு தண்ணி போகும், காதுக்கு தண்ணி போகும், பெரட்டுவாங்க, தொடப்பாங்க. மையத்தை ஒன்றுமே சொல்லாது. அது அதில் பாட்டில் இருக்கு. ஒரு ஹாஜிம் அப்படித்தான் இருக்கும். யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் என்ன நடந்தாலும் கண்டும் காணாத மாதிரி கேட்டும் கேட்காத மாதிரி எங்களே பக்கமே நாங்கள் என்ன அடையணும்? சொர்க்கம் அடையணும். ஏன் ஹஜ்ஜு கபூலியத் ஆகணும். இன்ஷா அல்லாஹ் நீங்க மினாக்கு போன போறோம். இப்ப நீங்க மக்கால இருந்தீங்க, மக்கால இருந்து இங்க வந்தீங்க, மக்கால இருந்த செட்டப் வேற, மக்கால சொகுசா இருந்தீங்க, அந்த அந்த சொகுசு இங்க இருக்குதா? இங்க இல்லை. இதை விட ஒரு சோதனையான காலம் தான் அடுத்தது. என்னது? மினாவுடைய மைதானம். மினாவுடைய மைதானம் படுக்கிறதுக்கு கஷ்டம், சாப்பிட கஷ்டம், டாய்லெட் பாத்ரூம் போக கஷ்டம், கடுமையான வெயில், நேரத்துக்கு சாப்பாடு இல்லை, லட்சோ லட்ச மக்கள் ஒன்று சேரக்கூடிய இடம். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், அல் ஹஜ் அஷ்ஹுரு மஅலூமாத். ஹஜ் என்கிறது குறிப்பிட்ட மாதம், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிடப்பட்ட இடத்துல செய்யப்பட வேண்டிய இடம். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, யாருக்கெல்லாம் ஹஜ் கடமையாக்கி இருக்கோ, யாரெல்லாம் தன்னை ஹஜ்ஜுக்கு தயார்படுத்தி ஹஜ் அல்லாஹ் அவன மேல கடமையாக்கிட்டானோ, ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். அன்பார்ந்த ஹாஜிகளே, ஹாஜாக்களே, இது அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னுக்கே சொல்லிட்டான். நீங்க ஹஜ்ஜுக்கு தயாராவிட்டா ஃபலா ரஃபஸ, தேவையில்லாத விடயங்கள்ல, சப்ஜெக்ட் உங்களுக்கு இல்லாத விடயங்கள்ல நீங்க உங்களை நுழைச்சு கொள்ள வேணாம். வலா ஃபுசூக், அசிங்கமான எங்க நடக்கும்? மினா அரஃபால நடக்கும், சும்மாவே நடக்கும். அப்ப அது நடக்காம எங்களே நாங்க பாதுகாத்து கொண்டு ஹஜ்ஜ செய்யணும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசிட்டாருன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? இங்க தலையை வச்சு இங்க தலையை வச்சு ரெண்டு பேரும் இப்படி படுக்கிறீங்க, காலுக்கு கால் இப்படிதான் இருக்கும். அங்கிருந்து ஒருத்தர் தாண்டி வந்து விரிச்சிட்டாரு, என்னப்பா கண்ணு தெரியாம படுக்கிறவங்க தாண்டி ஈசியப்படாது. மூணு ரெண்டு நாளைக்கு வந்து மினா போயிட்டு வந்தேன். இதுதான் மினாவுடைய ஹட். இந்த ஜான் விளங்குதா? இந்த ஜான் இதுதான். மனுஷன் கை கால் நீட்டி படுக்கலுமா? இங்கே திரும்பினா கைப்படும், இங்கே திரும்பினா கைப்படும். நான் சொன்னேன் மையத்து கபூர்ல மையத்தை வச்சு அசைவாது, அப்படிதான் மினால படுக்கும். ரூம்ல படுக்கிற மாதிரி கால் கையை போட்டுக்கொண்டு பெட்ஷீட்டை போத்திக்கொண்டு சொகுசா படுக்க இயலாது. இது டிராவல்ஸ்ல வேலையும் இல்லை, சவுதி அரசாங்கத்துல வேலையும் இல்லை. அல்லாஹ் சொல்லிட்டா நீ இப்படித்தான் நீக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், நாங்க எவ்வளவு சுக்குர் செய்யணும். ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தைய ஹஜ்ஜி செஞ்சவங்களோட நிலைமை இப்படி இல்லை. இப்ப மினா எப்படி என்றா